நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ஒரு மத்தி மீன் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு மசாலா நம்மளே தாங்க அரைக்க போகிறோம். மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஆறுலேருந்து ஏழு வரமிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சோ பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கட்டி ஃபுல்லாக பூண்டு அண்ட் அதோட ஒரு விரல் சைஸ்க்கு இஞ்சி, ஒரு விரல் சைஸுக்கு தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதெல்லாம் இருக்கட்டும். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது முழுக்க முழுக்கவே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மிளகும் சீரகமும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு சூப்பரான வாசம் வரும். அது கூடவே வந்து இப்போ மல்லி வெந்தயமும் சேர்த்திக்கங்க. இதையும் நல்லா கருகாமல் வறுத்துக்கோங்க. மிளகா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் போட்டுக்கோங்க, கலர் நல்லா வரும். கடைசியாக கருவேப்பிலை போட்டு ஒரே பெரட்டில் அடுப்பை ஆஃப் பண்ணி அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுருங்க. இப்போது அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி வெங்காயம், அதெல்லாம் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியும் பூண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. அது கூடயே வந்து பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வணக்கிக்கோங்க, ரொம்ப ரோஸ்ட் ஆக வேண்டாம். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு எதுவும் இல்லை பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா தாராளமாக சேர்த்திக்கலாம். அண்டு இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அது கூட நான் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி பார்த்து மீடியமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் வணங்கிட்டு இருக்க கேப்பில் ஃபஸ்ட்டு நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சேன் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே ஜாருக்கு மாற்றி அரைச்சி பவுடர் ஆக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கினோன்னே நான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரெண்டு தேங்காய் பல்லியும் போட்டுக்கிறேன். தேங்காய் நிறைய தேவையில்லை, கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும். இதெல்லாம் வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுருங்க. அந்த பவுடரை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த தக்காளியும் நல்லா ஆறிடுச்சுங்க. இதையும் ஜாரில் மாற்றி அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இது மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா தாராளமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறமே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உள்ள ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூடவே நாலு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா பொரியட்டும். மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள், அது கூட கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஆப்ஷனல் தாங்க. உள்ளே இருக்கிறது எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு மிளகு அதுக்கப்புறம் மல்லி அதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டு எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு கொதிக்க விடுங்க. அது அந்த எண்ணெயிலே நல்லா குக் ஆகட்டும். ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டையும் வந்துட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரியிற அளவுக்கு அது கொதிச்சதுக்கப்புறம் தாங்க நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து தக்காளி சாரெல்லாம் உள்ளே விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜார் கழுவுன தண்ணியும் உள்ளேயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உள்ளே போட்டு கலரி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து புளியை வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. அதை நல்லா கரைச்சிட்டு ட்ரைன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கரைச்ச தண்ணியை விட்டுக்கிட்டேன். அதே மாதிரி செகண்ட் கரைச்ச தண்ணியும் உள்ளேயே ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கொதிக்கும் போது சுண்டி வரும். நான் வந்து செகண்ட் ஸ்டேஜ் புளி தண்ணியும் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணி எந்த அளவுக்கு குழம்போட குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து லிட்டு போட்டு ஒரு கால் மணி நேரம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசம்லாம் போய் நல்லா குக் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு கிலோ மத்தி மீனை நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு அப்படியே அழுங்காமல் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மீனெல்லாம் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்போட ப்ரொசீஜர் மத்தி மீனுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த விதமான மீன் எடுத்தீங்கனாலும் இந்த ப்ரொசீஜரில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். கட்லா, ரோகுன்னு எது எடுத்தீங்கனாலும் இந்த மாடலில் செய்யலாம். மீன் உடையாத அளவுக்கு லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை லைட்டாக கலரி விடுங்க. நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் மீன் வந்து அப்படியே உள்ளே குக்காக விட்டுட்டேன். ரொம்ப கலர்னிங்கன்னா மீன் கரைஞ்சி உடஞ்சி போயிடும். ஃபைனலாக பார்த்தீங்களா சூப்பராக குக் ஆகிடுச்சு. அப்படியே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் மேலே அப்படியே ஊற்றி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். டிஷ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.